ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்களா? ஸோ இப்போ நம்மள எத்தனை பேர் வந்து நம்ம எப்படியாச்சும் வந்து பணத்தை சேர்த்து சேமிச்சு ஆகணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் சொல்லுங்க. ஆனால் உங்கள் வயசுக்கு நீங்கள் கரெக்டாக தான் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. ஆனால் நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக வந்துட்டு சேவிங்ஸுக்காக பிளான் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது தெரியறது இல்லைங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபது வயசுல ஒருத்தர் பண்ண வேண்டிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நாம் நம்மளுடைய ஒரு ஐம்பது வயசுல பண்ணால் அது எவ்வளோ பெரிய தப்பு. ஸோ அது சேவிங்ஸ் பண்ணுறதுக்கே அர்த்தமே இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? ஸோ அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு இருபது வயசுல இருந்து ஒரு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சூப்பரான, அதுவும் கவர்மெண்ட் கேரண்டி கொடுக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ தான் வந்துட்டு ஒரு இயர்லி பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் நீங்கள் வந்து ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, சம்பாதிக்கவே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை இத்தனை வருஷமாக நான் வந்துட்டு சேவிங்ஸே ஒன்றுமே பண்ணலப்பா, எனக்கு ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நான் எப்படியோ ஒன்று என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா ஒருத்தர் பர்சனாக இருந்தாலும் சரிங்க. ஸோ எல்லாருக்குமே இன்னைக்கு அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி சேவிங்ஸை நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க எல்லா வியூவர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நாம் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் கேரண்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் தாங்க. இப்போ நிறைய பேர் வந்துட்டு நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் இல்லைன்னா வந்து ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி ஹை ரிஸ்க் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதிலலாம் எனக்கு போடுறதுக்கு, என் பணத்தை போடுறதுக்கு இல்லை என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குப்பா. இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் போயிட்டீங்கன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்துட்டு ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்னா அந்த ப்ராஃபிட் நமக்கு கிடைக்குமோ இல்லை கிடைக்காதோ அந்த மாதிரி நீங்கள் பயந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கவர்மெண்ட் கேரண்டீடு ஸ்கீம்ல நீங்கள் உங்கள் பணத்தை தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆறு பர்சன்டேஜ் டு ஒரு எட்டு பர்சன்டேஜ் வரைக்குமே நமக்கு வந்து வட்டி கிடைக்குது அப்படின்னா கூட நம்ம கண்டிப்பாக இந்த பணம் நமக்கு கிடைச்சிடும் இல்லைங்களா? ஸோ நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இந்த ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடிய முதலீடுகள்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாம் இன்னைக்கு இந்த பிபிஎஃப், ஆர்டி, எஃப்டி அப்படி இல்லைன்னா எம்எஸ்ஐ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய schemes, N S C national saving scheme, so அப்புறம் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம், அது மட்டும் இல்லாமல் அடல் பென்ஷன் யோஜனா, இந்த மாதிரி ஸ்கீமை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். டீட்டெயிலாக சொல்கிறத விட எந்தெந்த ஏஜ் குரூப்புக்கு எந்த மாதிரி சேவிங்ஸ், அதாவது இந்த மாதிரி ஸ்கீமில் எந்தெந்த சேவிங்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு இருபது வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்க ஒரு நபர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பரான ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ தான் படித்து முடிச்சு ஒரு கான்ஸ்டண்ட்டான ஒரு வேலையில் உட்காந்துருப்பீங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் இப்போ தான் வந்துட்டு சம்பளமே வாங்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த டைமில் வந்துட்டு மேரேஜ், லோனு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இருக்காது இல்லைங்களா? ஸோ அதனால் உங்கள் பணத்தை, அதாவது உங்களுடைய சம்பள பணத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு P P F, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய நம்மளோட கவர்மெண்ட் கேரண்டியான சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாங்க. ஸோ இது பதினஞ்சு வருஷம் லாக்இன் பீரியட், சரிங்களா? ஸோ நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு இந்த ஸ்கீம்ல மினிமம் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஐநூறுரூபாலேருந்து இந்த ஸ்கீம்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே இந்த ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணிட்டு வர முடியுங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்கீம்ல வந்துட்டு பன்னெண்டு தவணைகளாக உங்களுடைய பணத்தை நீங்கள் கட்டிட்டு வரலாம். ஸோ இந்த P P F ஸ்கீமை பற்றி ஆல்ரெடி வந்து நம்ம சேனல்ல நான் வீடியோ போட்டிருக்கேன். மேலே ஐக்காலு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு இருபது வயசுல நீங்கள் இந்த P P F ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுல வந்துட்டு இந்த ஸ்கீம் வந்து மெச்சூரிட்டி ஆயிடும் இல்லைங்களா? ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கும், இல்லை உங்களுடைய மேரேஜ் செலவுக்கு, இல்லை உங்களுடைய குழந்தைங்களுடைய எஜுகேஷனுக்காக நீங்கள் அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு சின்ன சின்ன தொகை தான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டைமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பணத்தை சீக்கிரமாக போடுங்க. கூட்டு வட்டி தான் உங்களுடைய நண்பன், சரிங்களா? ஸோ கூட்டு வட்டி தான் உங்களுடைய பெஸ்ட் நண்பனாக இருக்க போகுது. ஸோ மாதம் மாதம் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டால் கூட போதுங்க. இப்போ வந்துட்டு நான் இப்போ தான் வந்துட்டு சம்பளமே வாங்க ஆரம்பிச்சிருக்கேன், எங்கள் வீட்டுக்கு கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க. கரெக்டு தாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கும் உங்களுடைய சேலரியும் கொடுத்துட்டு உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் இப்போ இருந்து உங்களுடைய சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள்லாம் வந்துட்டு அதை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களை மாதிரி இருக்க ஒரு twenty to twenty five age பீப்புளுக்கு இது, ஏன்னா அந்த வயசில் வந்துட்டு நம்ம ஜாலியாக இருக்கணும், ஸோ நல்லா செலவு பண்ணணும் அப்படிதான் நினைப்போம். ஆனால் நாம் பெற்றோர்களுக்கும் நம்ம பணத்தை கொடுத்துட்டு நம்மளுடைய ஜாலியான எக்ஸ்பென்சிவ்க்கும் நம்ம மணி சேவ் மணியை ச ஸ்பெண்ட் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேவிங்ஸுக்கும் நம்ம யோசனை பண்ணணும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ P P F scheme உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீம், சரிங்களா? ஸோ மாதம் மாதம் நீங்கள் ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் வரைக்கும் நீங்கள் கட்டலாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் உங்களுடைய அறுபது வயசுக்கு அப்புறம் மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பென்ஷன் நிச்சயங்க. ஏம்மா இப்போ தான் வந்துட்டு எனக்கு இருபது வயசு ஆகுது, இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது, அதுக்குள்ளே என்னோட பென்ஷனை பற்றி பேசுகிறோமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய எதிர்காலத்துக்காக நாம் ஐடியா பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி P P F ஸ்கீமும் A P Y ஸ்கீமும் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கம்மியான ஏஜ்லேயே இந்த பி PPF scheme அதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் ஏபிஎஃப் ஸ்கீம்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பென்ஷன்லாம் உங்களுக்கு நல்லாவே ஒரு சூப்பரான அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்த விஷயம் என்னென்னா, ஒரு தேர்ட்டி ஏஜ் டு ஃபார்ட்டி ஏஜ்க்குள்ளே இருக்கவங்க, ஸோ இந்த டைமில் உங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கும். ஸோ உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுடைய ஸ்கூல் ஃபீஸு, ஸோ அவங்களுக்கு தேவையான செலவுகள் இந்த மாதிரி நிறையா இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலான்னா Fixed Deposit, சரிங்களா? ஸோ Fixed Deposit இல்லைன்னா Recurring Deposit, நம்ம போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரிங்க, இல்லை பேங்க்காக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வரலாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம குழந்தைங்களுடைய ஒரு மூணு வருஷத்துல ஒரு அஞ்சு வருஷத்துல நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னா நம்ம இப்போ இருந்தே, சரிங்களா, உங்களுடைய குழந்தை பிறந்ததுலேருந்தே நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு இப்போ நீங்கள் Recurring Deposit போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்லாம் மினிமம் நீங்கள் நூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த ஒரு லிமிட்டுமே இல்லை, சரிங்களா? ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வரலாங்க. ஸோ உங்களுடைய குழந்தைங்களோட எதிர்கால அவங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு நீங்கள் Recurring Deposit பண்ணிட்டு வரலாம், சரிங்களா? என்எஸ்சி, ஸோ இது வந்துட்டு இது ஒரு சூப்பரான நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீமுங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம five years lock in period, சரிங்களா? உங்ககிட்ட ஒரு ஹியூஜ் அமௌண்ட் இருக்குது, அதை வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்எஸ்சியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சுகன்யா சம்ரித் யோஜனா, அதாவது எஸ்எஸ்ஒய், இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ஸ்கீமை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது, சரிங்களா? ஸோ இந்த ஸ்கீமை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கு பத்து வயசு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த சேவிங் ஸ்கீமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரிங்க, பேங்க்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த எஸ்எஸ்ஒய் ஸ்கீமுக்கும் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமுக்கும் உங்களுக்கு ஹை இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து forty age to fifty age, சரிங்களா? ஸோ இந்த ஏஜில் வந்துட்டு உங்களுக்கு ஓவராலாக உங்கள் குழந்தைங்களோட கல்யாண வயசு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போயிட்டுருக்கீங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு PPF scheme தான் ரொம்ப சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஏஜ் ஆகுதுன்னா உங்களுக்கு இந்த PPF scheme வந்துட்டு பதினஞ்சு வருஷம் லாக்இன் பீரியட்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகும்போது உங்கள் கையில் மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டை அடுத்து உங்களோட அறுபதாவது வயசில் நீங்கள் வந்துட்டு சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு மாதம் மாதம் பென்ஷன் கிடைக்கக்கூடிய சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் நிறையவே இருக்குங்க. ஸோ அதுவும் இல்லாமல் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டும் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். ஸோ உங்கள் பணத்தை நீங்கள் பிரித்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணணுங்க. அது பேங்காக இருந்தாலும் சரி, இல்லை போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரிங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் நமக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். சரிப்பா எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுப்பா, இது வரைக்குமே நான் சேவிங்ஸே பண்ணல, சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது குறைஞ்சபட்சமாக தான் நான் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஃபியூச்சருக்காக நான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் தான் ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிஎம் வயா வந்தனா யோஜனா இந்த ஸ்கீம்லலாம் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். ஸோ Fixed Deposit ஆர்டிஎல்லாம் போட்டுட்டு வரலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுடைய சேஃப் அண்ட் செக்யூரான இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இன்றைக்கி இந்த ஸ்கீமில் முக்கியமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய பணத்தை நீங்கள் லிக்விட் அசட்டாக வச்சிருக்கணும் இந்த வயசுல, அறுபது வயசுக்கு மேலே. ஏன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூ வரும் இல்லைங்களா? ஸோ நாம் வந்துட்டு பணத்தை வந்துட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போட்டால் அஞ்சு வருஷம்னா அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எடுக்க முடியும். ஸோ இல்லைன்னா நம்மளுக்கு பெனால்ட்டி போடுவாங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் அது மாதிரி இல்லாமல் நீங்கள் லிக்விட் அசட்டாக வச்சுருக்கிறவங்க எப்போ வேணும்னாலும் நம்ம எடுத்துக்க மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ நாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சம்பாத்தியம் எவ்வளோ பண்ணுறோமோ அதை விட முக்கியம் சேமிப்புங்க. ஸோ சேமிப்பே தாண்டி நம்ம சரியான முதலீடு பண்ணாதான் நம்மளுடைய எதிர்காலம் நாம் நினச்ச மாதிரி நிம்மதியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் சொன்ன இந்த ஸ்கீமை பற்றி உங்களுக்கு ஏதாவது வேறு டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லா வயசு இருக்கவங்களும் கண்டிப்பாக அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய சேவிங்ஸை இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட மகிமையை யாருமே வந்துட்டு மறக்காமல் நீங்கள் ஒரு இயர்லி பர்சனாக இருக்கீங்க, அதாவது ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பீப்புளாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் நீங்கள் இப்போ இருந்தே யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டில் நீங்கள் நினச்ச மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக எந்த ஒரு கடனும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸாக கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.